அன்பு சொந்தங்களே, நம்ம பார்க்குற வீடு கே கே நகரில் இருக்குது. அருமையான வீடு. ஆனால் ரெண்டு பெட்ரூம் தான், கீழே ஒன்று மேலே ஒன்று. கிழக்கு பார்த்த வீடு, சூப்பராக இருக்கும். கே கே நகரில் அது மெயினில் இருக்குது. இந்த வீட்டோடைய என்ட்ரன்ஸு அப்படி வேணும்னா நம்ம இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இதோடைய என்ட்ரன்ஸ் முன் பொசிஷன் வந்து நாங்கள் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் வீடு வந்து பார்க்குறதுக்கும் வாங்குறதுக்கும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்குது. சூப்பரான வீடு. எல்லா இடத்துல டைல்ஸு அருமையான மாடலில் ஒட்டுறாங்க. நல்ல பெரிய ஹாலு, ஒரு மாடலான ஒரு பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது. இதில் மாடல் கிச்சன் ஒன்று வச்சுருக்காங்க. டிவி ஒட்டுறதுக்கெலாம் அருமையாக பண்ணுறாங்க. நல்ல விலை உயர்வான பொருளை கொண்டு இதை ஃபினிஷிங் பண்ணுறாங்க. சூப்பராக இருக்கும். ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்குது. நல்ல விலை தரமான பொருளை வச்சு தான் அந்த வீடு வேலை பார்க்குறாங்க நண்பர்களே. இதில் இருக்கக்கூடிய அனைத்து பொருளுக்களுமே விலை உயர்வான பொருளை தான் அமைச்சிருக்காங்க. டிடிசி அப்ரூவ்டு பிளாட்டு, பிளான் அப்ரூவ்ல வீடு கட்டிருக்காங்க. மாடி வீடு. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இந்த வீட்டில் கீழே ஒரு பெட்ரூமும் மாடியில் ஒரு பெட்ரூமும் போட்டிருக்காங்க.
கிழக்கு பார்த்த வீடு.
எக்ஸ்ட்ரா ஒரு பெட்ரூம் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னோன்னா அது கூட ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இது போல் வீடு நிறைய வீடு கே கே நகரில் விலை சீப்பாக விலை குறைவாக வேணும் அப்படின்னா கூட அதுவும் இருக்குது. புதிய வீடு கட்டி தரப்படும். அழகான திறமையான ஆட்களை கொண்டு வாஸ்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுடைய வீடு என்பது உங்களுடைய கனவு, அந்த கனவை நிறைவேற்ற மாதிரி இந்த வீடு அமைஞ்சிருக்கும். எல்லோருடைய கண்களை கவர்ற மாதிரி உங்களிடத்தில் இருக்க வீடு இடம் விற்பனை செய்வதாக இருந்தாலும் இந்த நண்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த விளம்பரம் செய்து உங்களுக்கு அழகான வீடு விற்பனை செய்து கொடுக்கப்படும்.